பேர் என் பேரு வாணி என்ன எந்த பொண்ணு எங்க தம்பி பொண்ணு என் பொண்ணு ரூம்ல அந்த மேல மாடி வகையா வந்து உள்ள போதுட்டு கதும் சதிச்சான் ஒரே பசங்க கத்திர சத்தம் கேட்கு நாங்க வெளியில உக்காந்துட்டு இருந்தோம் குடு முடுகுடுவோன்னு ஓடி இருந்தோம் எங்களால் கதும் திறக்க முடியல அப்புறம் ரெண்டு ரெண்டு மூணு வாட்டி தட்டணும் அப்புறம் எங்க என் பொண்ணு மட்டும் வெளில வந்து அம்மா ஒருத்த ஊர்ல இருக்கு அம்மாவை ஒடியா ஒடியாந்தா அவளை கூப்பிட்டு கதவு திறக்கக்குள்ள திரும்ப கதவு போட்டா என் தண்ணி பொண்ணு குழந்தை எதிர்க்க உள்ள கதவு போட்டு குழந்தை தொடுங்க தொடிங்க பொண்ணு வெளியில உக்காந்து இருந்தோம் பசங்க சத்த கத்துற சத்த கேட்டு அவங்க ரூம்ல தானே இருக்காங்க இருந்தோம் சத்தங்க கேட்டுதான் நாங்க உள்ள ஓடி வந்தோம் உள்ள ஓடி வந்து ரெண்டு வாட்டி கத்தட்டணும் கதவே திறக்கல அப்புறம் மூணாவது வாட்டிதான் என் பொண்ணுதான் ஓடி என்ன வந்தா அம்மா யாரோ வந்து கத்தியில குத்திட்டாமா அண்ணா அவளை வலிச்சுட்டு அவளை அவளை தம்பி பொண்ணை வழிங்களான்னு பார்த்துக்குள்ள அதுக்குள்ள கதவு போட்டா அதுக்கப்புறம் நானும் ஜ இந்த பொண்ண கூட்டிட்டு நானு ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு எனக்கு அமுச்சு அந்த குழந்தைக்கு நான் காப்பாத்து காப்பாத்துன்னு எல்லாரும் கூப்பிட்டு எல்லாரும் வந்தாங்க கதவு படிங்க என்ன நாங்க தே தம்பி பொண்ண

வீட்டுல அந்த சமயம் வேற யாரு இல்லை மட்டும் நானும் அம்மா வெளியில உக்காந்துட்டு இருந்தேன் எப்படி உள்ள போனான்றது அந்த பப்பாக்கு எங்க எல்லாம் காயம் இருக்கும ஜனிக்கு அது தெரியுது நான் பாக்கவே இல்லையே காப்பாத்துங்க காப்பாத்துங்க காத்தரணுன்னு பாத்துற கூட கதவை தரகலையே கதுவா தந்துருந்தா என் வயந்தேன் என் பொண்ணு வந்த அப்பவே கதவை தந்துட்டு இருந்தா காப்பாத்திட்டு இருக்கலாமோ என்னமோ ஆயோ கதவை தந்துட்டு வெளில வந்துட்டா வந்துட்டு அவளை வலிச்சுட்டு அவளை வலிக்கலான்னு பார்த்து கூட கதவு தாப்பால போட்டா கொலைசைப்பட்ட ஜர்னி வந்து என்னோட அத்தை பேத்தி தான் இப்பதான் பத்தாவது முடிச்சிருந்தாங்க பாப்பா இப்பதான் பதினொன்னாவது வந்து ஜாயின் பண்ணலான் இருந்தாங்க ஜாயின் பண்ணி நல்லா மேல படிச்சு ஒரு டாக்டராவோ ஒரு இன்ஜினியரோ ஆகும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க இப்போ பத்தாவது படித்து முந்நூற்றி எண்பத்தஞ்சி மார்க் வந்து எடுத்துருந்தாங்க அவளை எல்லோரும் பாராட்டிட்டு இருந்தாங்க ஜனனியும் லட்சியான்ற பொண்ணும் என்னுடைய ரிலேட்டிவ் அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே இருந்திருக்காங்க மாடிப்படையிலிருந்து ஒரு நபர் தெரியாத நபர் யாரோ வந்து உள்ளே பூந்துருக்காங்க உள்ளே பூந்து பெட்ரூம் கதை சாத்திக்கிட்டு லட்சியான்ற பொண்ணை ஒரு மூணு இடத்துல குத்திருக்காங்க முதுகில் காயும் வயிற்லையும் காயும் நுரையீரல் பக்கத்துலேயும் குத்திருக்காங்க லட்சியான்ற பொண்ணை வெளியில் தள்ளிட்டு திரும்ப டோர் போட்டுக்கிட்டு அந்த பொண்ணை ஜனனின்ற பொண்ணை தாறு மாறாக வந்து குத்தி கொலை செஞ்சுருக்காங்க வெளியிலேருந்து சத்தம் கேட்டு தான் எல்லோரும் உள்ளே போயிருக்காங்க உள்ளே பேர் டோர் தா லாக் பண்ணியிருக்காங்க அவங்களால் திறக்க முடியல அதுக்கப்புறம் நிறைய பேர் கூப்பிட்டு வந்து தான் கிடப்பாற வச்சு அந்த டோரை வந்து நீக்கியிருக்காங்க அதுக்குள்ளேயே ஜானி வந்து நிறைய இடத்துல படுகாயம் அடைஞ்சு அவங்க அங்கேயே இறந்துருக்காங்க அப்புறம் போலீஸ் வந்து அவங்கள வந்து அரஸ்ட் பண்ணியிருக்காங்க கூட இன்னொரு நபர் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க மேபி இவர் தான் இவர் தான் வந்து அந்த கொலையாளி செய்த செய்வதற்கான அடையாளமா இல்லை வேறு யாரும் உந்துதலின் பேரில் இவர் செஞ்சாரா அதுவும் தமக்கு தெரியல அரசாங்கத்தோடைய உதவி நாங்கள் என்ன இப்போ என்ன கே எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் மூணு விஷயம்தான் ஒன்று வந்து இப்போ பாதிக்கப்பட்ட லட்சியா மேல் சிகிச்சை உயர் சிகிச்சை வந்து அரசாங்கம் செய்யறதுக்கு உதவி பண்ணணும் ரெண்டாவது வந்து அந்த நபர் கொலை செய்ய கொலை செய்த அந்த லபர் வந்துக்கு அதிகபட்ச தண்டனை வழங்குவதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை வந்து எடுக்கிறோம் சீ சீக்கிரமாக சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணி சீக்கிரமா இப்போ அண்ணா கேஸ்ல நடந்த மாதிரி சீக்கிரமா சார்ஜ் ஃபைல் பண்ணி அவருக்கு உச்சபட்ச தண்டனை வந்து வழங்க மாதிரி கேட்டுக்கிறேன் மூணாவது வந்து இந்த போதைப் பொருள் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும் கவர்மெண்ட் இன்னும் ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம் இதான் இப்படி எங்களோட கோரிக்கையா இருக்கு இந்த நபர் வந்து போதை போதையில் இருந்த தான் தெரியுது அவர் நான் இங்க பார்த்தோம் அவர் கான்சியஸா இல்லை அவர் எதுவும் பேச முடியல அதனால ஏதோ போதை போதைக்கு அடிமையான ஒரு நபரா தான் அவர் தெரியப்படுற இப்போது அந்த ஜெனனியோட டெட் எங்கேருந்து இருக்காங்க வீட்டில் எந்த இடத்துல எழுந்துக்கிட்டு பாப்பா வந்து பாத்ரூமில் குளிச்சுட்டு மேல இருந்து இவன் வந்து வந்திருக்கான் வந்து முதல்ல லட்சியாவை தாக்கியிருக்கான் லட்சியாவை தாக்கிட்டு அந்த பாத்ரூம் டோரை வந்து ஜானி வந்து திரும்ப லாக் பண்ணியிருக்காங்க உள்ளே வராத மாதிரி அது பிளாஸ்டிக் டோருன்றதால இவன் வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக உள்ளே தள்ளி பாத்ரூமில் தான் இவன் வந்து அட்டாக் பண்ணதாக சொல்கிறாங்க

இந்த சம்பவம் ஏதோ உதவிதான் இப்ப பெண்கள்லாம் வந்து நம்ம நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலம் சமூக நீதி பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போது பெண்கள் வந்து சுதந்திரமா வெளியில போக முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வி வந்து இப்போ வந்து எழுப்புது எனக்கும் ஒரு பாப்பா இருக்காங்க இந்த பெண்களை நம்ம வெளியில அனுப்ப முடியுமா அப்படின்றத ஒரு கேள்வியா இப்போ வந்து எல்லா மனசுலையுமே நினை நினைஞ்சிட்டு இருக்கு ஒரு ஸ்கூலுக்கோ ஒரு காலேஜுக்கோ இல்ல வேலைக்கோ நம்ம வெளியில அனுப்ப முடியுமா பாதுகாப்பாக உருவாங்களா ரிட்டன் அப்படின்றதே ஒரு இப்போ வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கு அதை கவர்மெண்ட் வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டே அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறோம் என்னோட பேர் பாலமுருகன்